அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சு ஆடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிய ஞானமான நடராஜ பெருமானுடைய திருவடி வணங்கி, திருக்கைலாய பரம்பரை திருவாரூர் ஆதீனம் ஆதீன குரு நமசாய மூர்த்திகள் திருவடியை போற்றி வணங்கி, நாம் எல்லாம் இன்றைய தினத்திலே உளுந்தூர்பேட்டையிலே சாரதா வித்யா மேல்நிலைப் பள்ளியிலே இந்த ஆறாவது தொகுப்பு சைவ சித்தாந்த திருமுறை தொடங்கப்படுகிறது. நாமெல்லாம் திருமுறைகளை நாள்தோறும் ஓத வேண்டும். நம்மால் முடிந்தளவு நம்ம அந்த திருமுறைகளை ஓதினால் நம்முடைய வினையெல்லாம் கழியும். நாம் ஏன் துன்பப்படுகிறோம் என்றால் நம்முடைய துன்பத்துக்கு காரணம் என்ன, அதெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். வினைதான் காரணம். அப்ப நாம் என்ன வினை செய்கிறோம்? பாவம், புண்ணியம். பாவத்தின் பலன் நாம துன்பத்தை அனுபவிக்கிறோம். இந்த உலகத்துல எத்தனையோ வாழ்க்கையில நம்ம பார்க்குறோம், எத்தனையோ மனிதர்கள் பார்க்குறோம். கை இல்லைன்னா கஷ்டம், கால் இல்லைன்னா கஷ்டம், கண் பார்க்க முடியலன்னா கஷ்டம், காது கேட்க முடியலன்னா கஷ்டம். இவ்வளவு நம்ம இந்த மனித உடம்புல இறைவன் நமக்கு இந்த வினையை ஊட்டுவிக்கிறான். ஊட்டுவிச்சு தாய் தந்தைகளோட மூலமாக நம்ம பிறந்தாலும் இறைவன் நமக்கு இந்த உடம்புல இறைவன் இந்த கூட்டு வைக்கிறான். அந்த உயிரை, உயிர் வந்து அழிவில்லாத உடம்பு தான் அழிஞ்சு போகுது. எத்தனையோ உடம்பு நம்ம பார்க்குறோம். மாணிக்க வாசகர் திருவாசகரே பாரு, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லார் என்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்து எத்தனையோ பிறப்புகள் நாம பிறந்து பிறந்து இழைத்திருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு தெரியல. இறைவன் நமக்கு இதை மறைத்து விடுறான்.
அவ்வளோ பிறப்பு நம்ம பிறந்து பிறந்து இழைத்திருக்கிறோம். இப்போ நம்ம மனிதனாக வந்து விட்டோம். இந்த மனித பிறவிலே இருந்து கொண்டு நாம் எல்லாம் நம்மால் முடிந்த அளவு தொண்டு செய்ய வேண்டும். இறைவனுக்கும் அடியார்களுக்கும் நம்மால் முடிந்த அளவு தொண்டு செய்தாலே போதும், நமக்கு பெரிய புண்ணியம். இந்த பிறவியாகிய பெருங்கடலை நீந்தலாம். இந்த பிறவி பெருங்கடல்ல நம்ம தத்தளித்து கொண்டே இருக்கிறோம். எப்படி ஒரு கடல்ல படகு போகும்போது கவிழ்ந்து விடுகிறதோ அது கரையேற தெரிந்தவன் கரையேறி விடுகிறான், இல்லைன்னா தண்ணியில மூழ்கி இறந்து போகிறான். அதுபோல நம்ம அந்த பிறவியாகிய பெருங்கடலை கடப்பதற்கு ஒரு பிறவி என்றால் அந்த மனித பிறவி. இந்த மனித பிறவி இறைவன் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம். இந்த பிறவியில இருந்து கொண்டு மனிதனாக இருந்து கொண்டு நாம் கரையேற தெரிய வேண்டும். பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று வள்ளுவரை சொல்கிறார். நம்மெல்லாம் திருக்குறள்லாம் படிக்கணும். இப்போ சைவ சித்தாந்தம், திருக்குறள், திருமுறைகள் இதெல்லாம் நாம் படிக்கணும். படித்தாதான் நம்முடைய இந்த அறிவு விளங்கும். நம்முடைய அறிவை மறைத்திருப்பது இந்த ஆணவ மலம் தான். ஆணவ மலம் மறைத்திருக்கிறது. எல்லா பாவத்தின் வினை காரணமாக எல்லா ஆணவம் வந்து இந்த நம்முடைய அறிவை கரையேற விடாமல் மறைத்திருக்கிறது. நம்ம அறிவை நம்ம பயன்படுத்துவதற்கு நம்ம கல்வி நமக்கு தேவை. கல்வி வந்து அழிவில்லாத செல்வம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்படைத்து என்று வள்ளுவர் சொல்வது போல இந்த கல்வியை நமக்கு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய, நம்ம எவ்வளவுதான் செல்வம் சேர்த்து வச்சாலும் ஒரு நாள் அழிந்து போய் விடுகிறது. அது வெள்ளத்தினாலேயோ ஒரு தீயினாலேயோ ஒரு கல்வனாலேயோ திருடப்பட்டு நம்ம இந்த கல்வியை அப்படி திருட முடியாது, வெள்ளத்தால் அழிக்க முடியாது. வெள்ளத்தால் அழியாது, வெந்தரனால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தால் முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவராது என்று கல்வி உயர்ந்த செல்வம். இந்த கல்வியெல்லாம் நம்ம படிக்க வேண்டும். ஏதோ பள்ளிக்கூடத்து மட்டும் நம்ம படிப்பு மட்டும் படித்து நின்று விடக்கூடாது. இதெல்லாம் நம்ம படிக்க வேண்டும். ஞானசம்பந்தெல்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தார்கள்? ஒரு 3 வயது குழந்தை பள்ளிக்கூடம் போகாமலே பாடியது. நம்ம இன்னைக்கு பள்ளிக்கூடம் போகிறோம், 1வது 2வது 10வது 12வது காலேஜ் வரைக்கும் நம்ம போகிறோம். 3 வயது குழந்தை அன்று பாடியது. என்ன பாட்டு? சீர்காழியிலே பாடியது. தந்தையார் குளத்துக்கு குளிக்கத்தான் சென்றார். இந்த குளிக்க சென்ற அந்த மந்திரங்களை சொல்லி இந்த நீரில் மூழ்கி ஒன்று இந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நீர் மூலம் இந்த குழந்தை தந்தையார் காணவில்லை என்று அந்த தோணியப்பரை பார்த்து அழுதது. என்ன பாட்டு பாடியது? முதல் பாட்டு. இந்த அம்மையார் அந்த பொற்கிண்ணத்திலே பாலை கொடுத்தவுடன் 3 வயது குழந்தை பாடி, தோடுடைய செவியன் விடை ஏறியோ துருவன் மதிசூடி காருடைய சுடலை படி பூசி என் உள்ளங் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உடை நான் பணிந்து ஏத்த அருள் செய்து வீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெருமான் இவனன்றே. அந்த 3 வயது குழந்தை அதுக்கு ஞானம் கிடைத்தது. அப்ப நம்முடைய அந்த ஞானமெல்லாம் இந்த ஆணவ மலம் மறைத்திருக்கிறது. அதுக்கு நாம இறை வழிபாடு நம்ம செய்யணும். இறை வழிபாடு செய்யதான் அறிவு, முழுமையான அறிவு நமக்கு கிடைக்கும். முழுமையான அறிவையும் இந்த ஆணவமலம் மறைத்திருக்கிறது. எப்படி நமக்கு அமாவாசை இருட்டில் பார்க்கணும் என்ன பாத்தீங்க, எதாவது தெரியுதா? எதுவும் தெரியல. அப்புறம் நிலா வெளிச்சம் எப்படி பௌர்ணமி எப்படி வருகிறது பார்த்தீங்களா? அதை போல நம்முடைய அறிவு இருக்கிறது அந்த மறைத்திருக்கிறது இந்த ஆணவமலம். ஆணவமலம் எப்படி இருக்குன்னா இந்த இருள் போன்ற இருக்கிறது. இருளை நாம பார்க்க போது என்ன தெரியுது? இருள் மட்டும்தான் தெரியுது. இந்த ஆணவமலமும் நம்முடைய அறிவை மறைத்து நம்ம செயல்படாம நம்ம தீ எண்ணங்களிலே செய்து கொண்டே இருக்கிறது. இந்த தீ எண்ணங்கள் எல்லாம் நீக்க வேண்டும். இந்த மனம் தூய்மை அடைய வேண்டும். மன தூய்மை அடைவதற்காகத்தான் நம்ம இவ்வளவும் நம்ம பாடுபடுகிறோம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரபிற என்று வள்ளுவரே சொல்கிறார். இந்த மனம் தூய்மை அடைவதற்காகத்தான் நாம இறை வழிபாடு, திருமுறை ஓதுவது, சைவ சித்தாந்தம் படிப்பது, இந்த ஆணவமெல்லாம் நீங்க, ஆணவமெல்லாம் நீங்க வேண்டும். எல்லாத்துலேயும் எதுவுமே ஆணவம் தலை தூக்கிவிடும். கல்வியினாலேயோ செல்வத்தினாலேயோ வீரத்தினாலேயோ இந்த ஆணவம் தலை தூக்கக்கூடாது. இந்த வீரத்தினால பாருங்க, கஜமுகாசுரன், சூரபத்மன் எல்லாம் கடவுளே எதிர்த்து போராடினான். போராடினால அவனுடைய வீரத்தினால அவனை வெல்ல முடியல. இந்த முருகப்பெருமான் அந்த சூரபத்மனை மயிலும் சேவலுமாக மாற்றி அவனுக்கு அடியாராக மாற்றிவிட்டான். இதுபோல நம்ம எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் செய்யாமல் இருக்க வேண்டும். அதை நாம் முதல்ல கடைபிடிக்க வேண்டும். எவ்வளவு படித்தாலும் பயன் இல்லாமல் போய்விடும். அறிவினால் என்ன பயன்? அறிவினால் ஆவது உண்டோ? பிறிதின் நோய் தன்னோய் போய் போற்றாக்கடை என்று வள்ளுவரே சொல்கிறார். பெற்றுள்ள அறிவினால் என்ன பயன்? எந்த உயிரையும் நாம கொல்லக்கூடாது. அதுதான் வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நம்ம படிக்க வேண்டும். ஆடை கொல்லலாம், மாட்டை கொல்லலாம், இல்லை மாமிசம் சாப்பிடலாம், இல்லை சாப்பிட்டா என்ன ஆகும்? நம்முடைய வினை ஏறும். நம்ம மீண்டும் மீண்டும் இந்த துன்பத்தை அனுபவிப்போம். ஆனால் திருவாசகம் அருமையாக பாடுகிறார் தேவாரத்தை, துன்பமின்றி துயரின்றி என்றும் நீர் இன்பம் வேண்டில் இராப்பகல் ஏத்தும். இரவும் பகல் நம்ம இறைவனை வணங்க வேண்டும். அது நம்மால் முடியவில்லை. நம்ம கோயிலுக்கு போகணும்னா என்ன செய்யணும்? திருநீர் அணியணும், உத்திராக்கம் அணியணும், ஐந்தெழுத்தை நாம் நினைக்க இப்படிதான் நம்ம கோயிலுக்கு போகணும். எல்லாரும் நம்ம என்ன பொழுதுபோக்கி விட்டு கோயிலில் கை வீசு கை வீசமா கை வீசா கை வீசு இப்படி நம்ம போயிட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய நாமங்களை நாம் சொல்ல வேண்டும். சிவாய நம என சிந்தித்திருப்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று அருளையார் சொல்கிறார். நமச்சிவாய இல்லை ஐந்தெழுத்தை நம்ம நினைக்கணும். சதாகாலம் நினைத்து கொண்டிருந்தால் நம்முடைய வினை கழியும். நம்முடைய வினை வந்து நமக்கு எவ்வளோ இருக்குன்னு நமக்கே தெரியாது. இப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இறைவன் நம்முடைய வினையின் கணக்கை அவன் எழுதி கொண்டிருக்கிறான். என்ன பொருள தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுதுக காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே. நம்முடைய வினையின் கணக்கை அவன் பெருமான் எழுதி கொண்டே இருக்கிறார். அதற்கு ஏற்றபடி இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுக்கிறான். இந்த உடம்பு அழியக்கூடியது. அப்ப அழிவில்லாதது இந்த உடம்புக்குள்ளே இந்த உயிர் தான். இந்த உயிர் தான் இறைவனுடைய திருவடியை சேர வேண்டும். இந்த சேர விடாமல் தடுப்பது இந்த வினை தான். இந்த வினையை நாம் செஞ்சிடறோம். பாவத்தை செய்தாலும் நம்ம பிறவி எடுக்கிறோம், புண்ணியத்தை செய்தாலும் பிறவி உண்டு. அந்த புண்ணியத்திலே உயர்ந்த புண்ணியம் சிவ புண்ணியம். அந்த சிவபெருமானுக்கு தொண்டு செய்யணும். நம்மால் முடிந்த அளவு நாம புண்ணியங்களையாவது நாம செய்ய வேண்டும். அதான் திருமூலர் அருமையாக சொல்லியிருக்கிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, அந்த பெருமானுக்கு ஒரு பச்சிலை, இந்த வில்வ இலையை சாத்தினாலே பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பசுவுக்கு ஒரு வாயுரை, அந்த பசுவை நாம தெய்வமாக வணங்க வேண்டும். அந்த பசுவுக்கு தொண்டு செய்தாலே பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இப்போ நாயன்மாரெல்லாம் பாருங்க, சண்டேச நாயன்மாரெல்லாம் பாருங்க, இந்த பசுக்களை தானே மேய்த்தான். இந்த பசுக்களுக்கு இந்த பசுக்கள் மேய்ப்பவன் துன்புறுத்தினான், அந்த குச்சியால் அடித்தான். இதெல்லாம் பார்த்து அவருக்கு பொறுக்க முடியாமல் அந்த பசுக்களை தானே மேய்த்து அந்த மன்னியாற்றங்கரையிலே ஒரு மண்ணினாலே ஒரு சிவலிங்கம் அமைத்து அந்த சிவலிங்கத்துக்கு அந்த பால் அபிஷேகம் செய்கிறார். அது தந்தையார் வந்து பார்த்தோன்னே தண்டிக்கிறார், காலால் உதைக்கிறார். அந்த காலையும் அந்த சண்டேஸ்வர நாயனார் இந்த ஒரு குச்சியை எடுத்து அடித்தார், கால் துண்டாக்கி விட்டது. இதெல்லாம் நம்ம எல்லாம் பார்க்கிறோம். நாயன்மார் வரலாற்றிலேயே நம்ம பார்க்கிறோம். நாயன்மார்கள்லாம் 63 நாயன்மார்களுக்கெல்லாம் தொண்டு செய்திருக்கிறார். அவர்களுக்கு ஏற்றபடி இறைவன் காட்சி கொடுக்கிறார். யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாராக இருந்தாலும் சரி, பசின்னு வந்தால் நம்மால் முடிந்த அளவு அவர்களுக்கு சாப்பாடு போட வேண்டும். நம்மால் முடிந்த அளவு நம்ம செய்யலாம். இப்போ காரைக்கால் அம்மையாரெல்லாம் பாருங்க, வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் அன்னம் போட்ட சாதம் அன்னம் போட்டார். ஆனால் ஒரு நாள் அவர் வீட்டுக்கு சிவபெருமானே எழுந்தருளினார். அது சிவபெருமானே தெரியாது.
இப்படி சிவபெருமானே வந்து எழுதி சாப்பிட்ருக்கார், அன்னம் சாப்பிட்ருக்கார். அவர்களுக்கு ஒரு மாம்பழத்தை கொடுத்து அந்த திருவிளையாடலாம் செய்திருக்கார். இதெல்லாம் நம்மெல்லாம் பார்க்கிறோம். யாவர்க்குமா பிறர்க்கு இன்னுரை தானே நல்ல சொற்களை எடுத்து சொல்வது பெரிய புண்ணியம். ஏன்னா தீங்கு செய்யக்கூடாது, நல்லதையே செய்யணும். பிற உயிர்களை கொல்லக்கூடாது, கொன்று தின்னக்கூடாது, பிற உயிர்களை அடிக்கக்கூடாது. இதெல்லாம் நாம செய்யக்கூடாது. பெற்றுள்ள அறிவினால் என்ன பயன்? படித்தாலும் பயன் இல்லாமல் போய்விடும். அறிவினால் ஆவதுண்டோ புரிதல் தன்னோர் ஓற்றாக்கடை என்று சொல்வது போல எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் செய்யாமல் நாம இந்த இறை வழிபாட்டை கடைபிடிக்க வேண்டும். இந்த உடம்பு அழியக்கூடியது. அது திருமூலர் அருமையாக சொல்லியா திருமூலர்லாம் பாருங்க. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேர மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இந்த உடம்பு இருக்கும்போதே நாம நல்லதை செய்யணும், தொண்டு செய்யணும். திருநாவுக்கரசு சுவாமியெல்லாம் பாருங்கள், தேவாரமும் பாடினார், உழவாரப்பணியும் செய்தார். நம்மளாம் திருக்கோயிலுக்கு இந்த கோயிலை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். தூய்மையாக வைத்துக் கொள்வது பெரிய புண்ணியம். அதனால தான் உழவாரப்பணி திருநாவுக்கரசு சுவாமி செய்திருக்கிறார், தேவாரமும் பாடியிருக்கிறார். நம்மால் முடிந்த அளவு நம்ம திருமுறைகளை இந்த ஓத வேண்டும். ஏன்னா நம்ம இந்த நிலையில்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் நம்ம நிலையானது நிலையானது நம்ம எண்ணிக்கொண்டிருக்கிறோம். எல்லாம் நிலையில்லாத இந்த உலகத்திலே நம்ம வாழாமல் நிலையானதாக வாழ வேண்டும். இந்த உடம்பு இருக்கும்போதே நம்மால் முடிந்த அளவு பிறருக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும். நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்ற வள்ளுவர் சொல் போல நாம் என்ன செய்கிறோமோ நல்லது செய்தால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும், தீமை செய்தால் நமக்கு பாவம் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம கடைப்பிடித்து வாழ வேண்டும். இந்த உலகத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே நாம் எல்லாம் ஜாதி சமயம் என்று சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உயிருக்கு ஜாதியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதான் மாணிக்கவாசகரே சொல்கிறார், சாதி குலம் பிறப்பு என்னும் துளிப்பட்டு தடுமாறும் என்று சொல்கிறார். நம்ம எல்லாம் என்ன உயிர்கொலை செய்கிறோம், அந்த சாப்பிட்றோம், அதுதான் சாதி. அதான் அதை சாப்பிடாவிட்டால் எல்லாரும் மனித பிறவி தான். எல்லாம் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை. குளித்த புறம் கவிசுவாய்க்கும் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேயிற் பால் வெந்நீரும் இனித்த முறையை எடுத்த பொற்பாதம் காண பெற்றார். மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று திருநாவுக்கரசர் தேவாரத்தில் படிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனித பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த மனித பிறவியிலே நாம் சாதி சமயம் எல்லாம் பார்த்து சண்டை போட்டுக் கொள்ளாமல் எல்லா உயிரிடத்தும் இறைவன் இருக்கும்போது இந்த கிறிஸ்தவன் முஸ்லீம் அங்கே மட்டும் சிவபெருமான் இல்லையா?
அந்த உயிரிடத்துல அங்கேயே இருக்கிறார், கிறிஸ்தவத்திலையும் இருக்கிறார், முஸ்லீம் இடத்துலையும் இருக்கிறார், எல்லா இடத்துலையும் இருக்கிறார், ஆட்டிலையும் இருக்கிறார், மாட்டிலையும் இருக்கிறார், எல்லா உயிர்களும் நீக்கமற தெரிந்தது. அதனால தான் நம்ம எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் செய்யாமல் எல்லா உயிர்களுக்கும் நாம் அன்பு காட்ட வேண்டும். அன்பு ஒன்றுதான் நம்முடைய இந்த சைவ சமயத்துக்கு வழி காட்டும். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார். அன்பு வேறு கடவுள் வேறு அல்ல. அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவிலார். அன்பே சிவமாவதும் ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவதும் ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்ற திருமூலர் அருமையாக சொல்லி, அதனால நாமெல்லாம் திருமுறைகள் நம்மால் முடிந்த அளவு பாட இந்த படிக்கலாம். அதுக்காக பிழையாக படித்தேன் அதை படித்தேன்னா கவலைப்பட வேண்டாம். ஞான சம்பந்தரே பாடியிருக்கிறார். கோழை மிடராக கைகோடும் இசை கூடு என்று சொல்வது போல நம்மால் முடிந்த அளவு இந்த திருமுறைகளை பாடி ஓதி நம்முடைய வினையை நீக்க வேண்டும். இந்த வினையினால் நம்ம வினை என்பது என்று பாவம் புண்ணியம் என்று சொன்னாலும் கூட நம்ம பாவத்தை தான் நாம் அதிகமாக செய்கிறோம். அந்த பாவத்தை எல்லாம் நம்ம தடுத்து நிறுத்த வேண்டும். அதுக்காக தான் சைவ சித்தாந்தம் திருமுறையெல்லாம் படிக்க வேண்டும் என்று 23வது குருமகன் அருளாட்சி காலத்திலே இந்த வகுப்பெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள்லாம் படித்து கொண்டு வருகிறார்கள். மற்றும் மலேசியா, லண்டன் போன்ற மாநிலங்கள்லாம் கூட வெளிநாட்டில் கூட இந்த வகுப்பெல்லாம் நடைபெற்று வருகிறது. இதெல்லாம் நம்ம பார்த்து நம்மால் முடிந்த அளவு எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்று சொல்வது போல இந்த உயிருக்கு நாம் துன்பம் செய்யாமல் எல்லோரும் இன்பற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்று தாய்மார் சொல்வது போல எவ்வுயிரும் தன்னுயிர் போல் எண்ணி இறங்கி நின் அருட்கொண்டு என்ற பராபரமே என்று சொல்வது போல எந்த உயிருக்கு நாம் துன்பம் செய்யாமல் எல்லாரிடத்திலும் அன்பு காட்டுவோம் என்று சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் மற்றும் உள்ள பெரியவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்கள்லாம் வகுப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த வாழ்க்கையின் நல்லபடியாக அமையும் என்று சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். சிவா சிவ சிற்றம்பலம் நம பார்வதி பதியே மகாதேவா. எல்லாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன் பரிந்தின்ப உரி கொண்டுணன் சந்தொடுமணைந்து நின்றன்பு போல. நின் தந்தையினை முன் பரிந்தின்ப உரி கொண்டுணன் சந்தொடுமணைந்து நின்றன்பு போல. கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும். கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர்.
பெருமானுடைய கருணையாலும் குருநாதருடைய அருளாலும் இன்றைய தினம் நம்மளுடைய பாரதம் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய செங்கோல் ஆட்சியின் கீழ் அற்புதமாக ஆட்சி பெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் செய்த ஒரு பெரும் புண்ணியம் செங்கோல் ஆட்சி சிவபெருமானுடைய அருளாலே அற்புதமாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது நம்முடைய திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம். அன்றைய தினம் பாரதத்தினுடைய சுதந்திர நன்னாளில் துவங்கி இன்றைய தினம் அது தொடராக இந்த செங்கோல் அற்புதமாக குருமகா சன்னிதானங்களுடைய திருக்கரங்களால் பாரத பிரதமர் அவருடைய திருக்கரங்களில் அளிக்கப்பட்டு இன்று ஆட்சி அற்புதமாக நடந்து வருகிறது. அந்த வகையிலே இன்று சுவாமிகள் இன்று உளுந்தூர்பேட்டை அற்புதமாக எழுந்தருளி அடியவர் பெருமக்களுக்கெல்லாம் இல்லங்கள் தோறும் சென்று அருள்வது போல இன்று ஊர் ஊராக சென்று நம்மளுடைய அடியவர்களை பார்த்து அவர்களுக்கு ஆசி வழங்க வேண்டும் என்று அத்தனை கிராமங்கள் குக்கிராமங்களுக்கெல்லாம் நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் எழுந்தருளி அன்பர்களை ஆசீர்வதித்து தன்வசம் படுத்துகிறார்கள் என்று சொல்லும்போது அவருடைய பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்குகின்றோம். கீரனூர் உளுந்தூர்பேட்டை மையத்தின் சார்பாக சைவ சித்தாந்த திருமுறை மையங்களுடைய சார்பாக சுவாமிகள் நம்முடைய காணிக்கை ஏற்றருளியது நாம் செய்த ஒரு பெரும் பயன். அத்தனை அடியார்கள் பெருமக்களுடைய திருவடிகளை போற்றி இதை ஏற்பாடு செய்து அளித்த சிவத்திரு அச்சுதன் ஐயா அவர்களுக்கும் சிங்காரவேல் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு சுவாமிகளுடைய பொன்னார் திருவடிகளுக்கு சிரம் தாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி.